Hello viewers, welcome to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் சாரிக்கு false தைக்கிறதா எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். false மட்டும் இல்லை, இந்த saree எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்ஃபில் பண்ணுறதுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்ம ப்ளவுஸ் எப்படி பார்த்து பார்த்து தச்சு போடுறோமோ அதே மாதிரி நம்ம சாரியையும் பார்த்து பார்த்து தைச்சோம்னா தான் அதை கட்டும்போது நம்மளுக்கு அழகாக இருக்கும். வாங்க இந்த saree எப்படி நான் அழகாக ரெடி பண்ணுறேங்கிறத சொல்லித்தரேன். உங்களோட சாரியில் ப்ளவுஸ் பிட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த முந்தான சைடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் இப்போ நம்ம அந்த சாரியை எடுத்துக்க போகிறோம். இது வந்து துணியோட ரைட் சைடு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து துணியோட ராங் சைடு. இப்போது நம்ம இந்த சாரியை வந்து ஓரம் அடிக்க போகிறோம். அது வந்து துணியோட ராங் சைடில் தான் அடிக்க போகிறோம். இந்த முந்தானை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் இப்போ நம்ம சாரியை வந்து ஓரம் அடிச்சிடலாம். இந்த இடம் இந்த இடத்த தான் நம்ம இப்போ வந்து ஓரம் அடிக்க போகிறோம். சின்னதாக ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே இன்னொரு ஃபோல்டும் பண்ணி இப்போ நம்ம இதை வந்து ஓரம் அடிச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா ஓட்டி விட்டு தையல் போட்டுக்கோங்க. இது போலவே கீழே வரைக்கும் அந்த ஒரு பக்கத்தை அடித்து வச்சிடணும். முடிக்கும் போது ஒரு வாட்டி ஓட்டி விட்டு தைச்சி முடிச்சுக்கோங்க. இப்படி தான் saree வந்து சைடு பிடிக்கணும். அப்போ தான் பார்க்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு false எப்படி வைக்கணுங்கிறத சொல்கிறேன். இந்த ஓரம் அடித்து முடிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த முடிச்ச இடத்துலேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கீழே தான் false வைக்க போகிறோம். இதுதான் false. இது எல்லா துணி கடையிலையுமே கிடைக்கும். இது கடைகளில் போயிட்டு சாரிக்கு தைக்கிறதுக்கு false அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் false எடுக்கிற மாதிரினா இந்த பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்களோட சேரீயில் எந்த கலர் பார்டர் இருக்குது அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி false எடுத்துக்கோங்க. இது எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் இது தைக்கிறதுக்கு அப்படின்னா, உங்கள் டேப்பை இங்கே நம்ம ஓரம் அடிச்சிருப்போம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு பதினஞ்சு இன்ச்சு போல் எடுத்துக்கோங்க. பதினஞ்சு இன்ச்சு எடுத்துட்டோங்களா, இதிலிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ஃபால்ஸை வந்து இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இது இடுப்பில் சொருகிட்டு ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் தானே பின்பக்கமாக வரும் நம்மளுக்கு. அதனால் இதை நீங்கள் விட்டுட்டு இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு saree கட்டும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த ஃபால்ஸோட ஒரு பக்கத்தை எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஏதாச்சும் நூல் ஏதாவது இருந்ததுன்னா கச கசன்னு அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஃபால்ஸோட இது வந்து ரைட் சைடு, இந்த தையலெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து ராங் சைடு. இதை வந்து இங்கே ஈவனாக இருக்கிற மாதிரி இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லைங்களா, மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே வைக்கணும். கரெக்டாக இந்த எட்ஜில் வைக்கணும். இந்த எட்ஜில் வச்சு இதுக்கு மேலே ஒரு தையல் போடணும். வச்சு இப்படி ஓட்டி விட்டுக்கோங்க. ஓட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி புடவையை அழகாக எடுத்து விட்டுக்கோங்க. இல்லைனா நீங்கள் false வச்சு தச்சு முடிச்சதுக்கப்புறம் சுருக்கம் நிறைய வந்துச்சுன்னா அப்புறம் பார்க்க நல்லா இருக்காது. இந்த மாதிரி வச்சுட்டு தைக்கலாம். உங்கள் false வந்து தைக்கும் போதே உங்கள் சாரியையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே வரணும். ஏன்னா கீழே ஒரு பக்கம் நல்லா தொங்கிடுச்சு அப்படின்னா தைக்கும் போதும் அதே மாதிரி ஒன்று நீட்டமாகவும் இன்னொன்று குட்டையாகவும் தெரியும். ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு பக்கம் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இங்கே கீழே வருது இல்லைங்களா, நீங்கள் தைக்கிறத கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை இப்படி உள்பக்கமாக ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுக்கோங்க. அந்த இடத்துல கொஞ்சமாக ஓட்டி விட்டுக்கோங்க. ஓட்டி விட்டுட்டு நூலை வந்து எடுக்கக்கூடாது, ஊசியை வந்து எடுக்கக்கூடாது. அதை கரெக்டாக அந்த எட்ஜ் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல ஊசியை சொருகிட்டு அப்படியே இப்படி உங் சேரீயை இந்த மாதிரி திருப்பணும். திருப்பிட்டு இங்கே எங்கேயுமே திருப்புற இடத்துல சுருக்கம் இல்லாத மாதிரி இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நேராக இப்படி தையல் போட்டுக்கோங்க. இங்கேயும் அதே மாதிரி சும்மா ஓட்டி விட்டுட்டு அந்த இடத்துல ஊசியை வச்சுட்டு அப்படியே சேரீயை மறுபடியும் இந்த பக்கம் திருப்பணும். ஊசி எடுக்காமல் தைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த பக்கம் தையல் போடணும். தைக்கும்போது ஃபால்ஸோ இல்லை சாரியோ சுருக்கம் இல்லாமல் வர மாதிரி இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தைங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தைக்க தைக்க இந்த saree வந்து கரெக்டாக இப்படி அரேஞ்ச் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் வரும்.
அதே மாதிரி இங்கே முடிக்கும்போது இந்த துணி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ஏற்கனவே ஃபோல்டு பண்ணியிருப்போம். அதை நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு அங்கேயே தையல் போடுங்க. அந்த இடத்துல ஒரு சும்மா ஒரு இது ஓட்டி விட்டுட்டு ஊசி அதிலே தான் இருக்கணுமே. நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களே அந்த இடத்துல வந்து தான் ஊசியை எடுக்கணும் வெளியே. இப்போ இதுக்கு மேலேயும் தையல் போடுவோம். போட்டுட்டு சும்மா ஓட்டி விட்டுட்டு இப்போ ஊசியை வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த saree வந்து சூப்பராக false வச்சுட்டோம். இந்த போல் தான் நீங்கள் சாரியை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அந்த ஃபினிஷிங் எல்லாம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது சாரியை கட்டும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ப்ளவுஸை மட்டுமே தச்சு அதை அழகு பார்த்து கட்டுறதை விட இந்த புடவையையும் இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது அந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற saree மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பட்டு சாரீங்களுக்கு குஞ்சமும் வைக்கலாம். அந்த இதில் ஏற்கனவே ரெடிமேட் குஞ்சம் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம இதுக்கு குஞ்சம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த saree மடிச்சிடலாம். சாரியை மடிச்சாச்சு. இப்போ பாருங்க, இந்த சாரியோட லுக் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை கட்டும்போது உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால இது இன்னொருத்தவங்களுக்கும் புரியும் இல்லைங்களா? அதனால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.